அதிமுக பாஜகவுக்கு அடிமை மாதிரி ஆயிட்டாங்கன்னு முதல்வர் சொல்லியிருக்காரு. தமிழர்கள் மேல அக்கறை இருக்கிறவங்க யாரும் பாஜக கூட கூட்டணி வைக்க மாட்டாங்கன்னு கோபமா சொல்லிட்டாரு. திமுக ஆட்சில விலையெல்லாம் ஏறிடுச்சுன்னு எடப்பாடி பழனிசாமி குறை சொல்லியிருக்காரு. அதிமுக ஆட்சிக்கு வந்தா விலைய குறைக்க ஏற்பாடு பண்றோம்னு சொல்லியிருக்காரு. தவெக நிர்வாகிகளான புஸ்ஸி ஆனந்த் மற்றும் நிர்மல்குமாரோட முன்ஜாமீன் மனுவை கோர்ட் தள்ளுபடி பண்ணிடுச்சு. சர்ச்சை வீடியோ போட்டதுக்காக ஆதவ் அர்ஜுனா மேலையும் நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்காங்க. இஸ்ரேலுக்கு எதிரா தமிழ்நாட்டுல நிறைய இஸ்லாமியர்கள் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. பாலஸ்தீன தனி நாடா அறிவிக்கணும்னு சொல்றாங்க. காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோயில்ல வடகலை தென்கலை சண்டை மறுபடியும் வந்துடுச்சு. கோயில் நிர்வாகமும் வடகலை தென்கலைன்னு ரெண்டு பேரும் மாறி மாறி போலீஸ்ல புகார் பண்ணிருக்காங்க. இன்ஸ்டாகிராம்ல வீடியோ போடுற பொண்ணுங்களை பத்தி தப்பா பேசின யூடியூபர் ஒருத்தன் தென்காசி பக்கத்துல கைதாகி இருக்கான். திருச்சி, திண்டுக்கல், மதுரை இந்த மாதிரி மாவட்டங்கள்ல நல்ல மழை. இன்னைக்கு 12 மாவட்டங்கள்ல மழை பெய்ய வாய்ப்பு இருக்குன்னு வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்கு. சபரிமலை ஐயப்பன் கோயில்ல காணாம போன 30 கிலோ தங்க தகடுங்களை தேவசம் போர்டு லஞ்ச ஒழிப்பு அதிகாரி தீவிரமா விசாரிச்சுட்டு இருக்காரு. செக் போட்டா ஒரு மணி நேரத்துல பணம் தர திட்டம் இன்னையிலிருந்து எல்லா பேங்க்லயும் வந்துருச்சு. அமெரிக்கா போட்ட அமைதி ஒப்பந்தத்தை ஹமாஸ் ஏத்துக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஆனா சில விஷயங்களை பத்தி பேசணும்னு நிபந்தனை வச்சிருக்காங்க.